வேற ஏதாவது சொல்லணும் விருப்பப்பட்டாங்கன்னா சொல்லலாம்.
நம்ம அளவுல அகம் புறம்னு பிரிக்கிறோம். நம்மளால அகம் புறம்னு பிரிச்சு அதை அக எண்ணங்களை அப்படியே வளர வைப்போம். இப்ப பிறர் நம்ம மனைவியோ இல்லை இன்னொருத்தர் நாம எதிர்பார்த்தபடி நடக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல அவங்க சரியா இயக்கம் செயல்கள் சரியா இல்லை அப்படிங்கும் பொழுது நமக்கு அவர்கள் மேல கவலை, கோபம் இதெல்லாம் உணர்வுகள்லாம் வருது. அப்போ இந்த பிரின்சிபலை எப்படி அப்ளை பண்றது? அத நாம், பிறர், சூழ்நிலை என்று மூணு ஆங்கிள் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப பிறர் சரியா இல்லைங்கும் பொழுது நாம் சினமோ அல்லது கவலையோ பட்டு அவர்களை திருத்த முடியுமா முடியாதா, எவ்வாறு நடந்து கொள்வது?
இப்ப நீங்க ஏதோ ஒரு வகையில ஒரு சூழ்நிலையினால பாதிக்கப்படுறீங்க, மனைவியால பாதிக்கப்படலாம், இல்ல சூழ்நிலையால பாதிக்கப்படலாம். பாதிக்கப்பட்டாச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் சரியில்லைங்கிறது தான் அது காட்டுது. அப்ப அந்த சூழ்நிலையை வந்து நீங்க சரி பண்ணணும் ஒழிய உங்களை சரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த பாதிப்பை சரி பண்ண, பாதிப்பு இல்லாம அவங்களை வச்சுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்ப அது வந்து யோகா ப்ராசஸ்ல வேணா நீங்க உங்களை ஷீல்ட் பண்ணிக்கலாம். உதாரணமா நீங்க எந்த பாதிப்பும் அடையாதபடி உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு திடப்பொருளா மாத்திக்கிடலாம். நீங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்க காமா இருக்கிற மாதிரி உங்களை டிசைன் பண்ணிக்கிடலாம். ஆனா அது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா வராது. அது சில நேரங்கள்ல அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், சில நேரங்கள்ல அதுவே சில பிரச்சனைகளை கொண்டு வந்துடும். அதனால அது ஒரு சேஃப்டி கிடையாது. அது இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நம்மள வந்து கரெக்ட் பண்ணணுங்கிற ஒரு மனப்பான்மை முதல்ல விட்டுறணும். நம்மளுடைய ரெஸ்பான்ஸ், நம்மளுடைய ரியாக்ஷனை கரெக்ட் பண்றதுங்கிற இதை விட்டாச்சுன்னு சொன்னா அப்போ சூழ்நிலை மட்டும்தான் இருக்கு. அது மனைவியா இருக்கலாம், வேற ஏதாவது எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டான்சஸா இருக்கலாம். அதை நம்ம எப்படி டீல் பண்றதுங்கிறது முக்கியம். ஸோ அதுல என்னன்னு சொல்லி சொன்னா அதுவுமே என்னன்னா அந்த சூழ்நிலை வந்து நமக்கு இந்த மாதிரி ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணாம வச்சுக்கிடணுங்கிறது மெயின் அதுல. இப்ப நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு இமேஜஸ். நம்ம கண்ணாடியில வந்து ஒரு இமேஜ் தெரியுது. எந்த சூழ்நிலையில வர்றோமோ சூழ்நிலை வந்து கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப நம்மளுடைய நோக்கம் வந்து கண்ணாடியில தெரிகிற இமேஜ் சரி பண்ணணுங்கிறது நோக்கம் கிடையாது. கண்ணாடியில தெரிகிறத வச்சு சூழ்நிலையை நம்ம ஒரு அசஸ் பண்ணிக்கிடுறோம், இது இப்படி தாண்டிட்டு புரிஞ்சுக்கிடுறோம். அப்ப சூழ்நிலையை நிர்வாகம் பண்ண வேண்டியது அவசியம் வருது. ஆனா நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா அந்த சூழ்நிலையும் சரி பண்ணணும், நம்முடைய இமேஜையும் அந்த ரெஸ்பான்ஸையும் சரி பண்ணணுங்கிற மாதிரி ஒரு டுயல் ரோலுக்கு வந்துடுறோம். அந்த டுயல் ரோல்ல ஒரு ரோல்ல கட் பண்ணிடணும், அவ்வளவுதான். எப்படி வந்து கண்ணாடியில வரக்கூடிய இமேஜ் வந்து அது அப்படிதான் வரும் அதுங்கிற மாதிரி எடுத்துட்டு அதை நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிற ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி நம்ம மனதுல வரக்கூடிய இமேஜஸ், மனதுல வரக்கூடிய ரெஸ்பான்சஸ் எல்லாம் வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்துட வேண்டியதுதான். அது கூட என்னங்கன்னா உங்களை அறியாம நீங்க அதை எதிர்த்து போராடினா தப்பு இல்லை, அறிஞ்சே நீங்க அந்த ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அகத்தை பொறுத்தல அது அப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வரத்தான் செய்யும், இந்த மாதிரி ஒரு ப்ரிக்கிங் கான்சியஸ்னஸ் ஏற்படத்தான் செய்யுங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம புறத்துல நம்ம வந்து நம்முடைய பிஹேவியர் வித் ஒய்ஃபோ அல்லது ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒரு வகையில நமக்கு எப்படி இருக்கு, நம்ம இதுல கரெக்டா இருக்கான்னு சொன்னா அதை நம்ம ஒன்றும் அப்படியே விட்டுறலாம். இல்லைன்னா கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி நம்ம அந்த சூழ்நிலையை நம்ம சரி பண்றதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம பண்ணலாம். அப்ப நம்ம நோக்கம் வந்து வெளியே உள்ளதை பாக்குறது தான். வெளியே உள்ளதுல நம்ம என்ன பண்ணணுங்கிறது தான் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் ஒழிய, அதுவுமே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டதுனால அந்த டென்ஷன் இல்லாம பண்றதுக்காக அவங்கள சரி பண்ணணுங்கிறது இல்லை. அவங்கள சரி பண்றதுதான் கரெக்டுங்கிற முடிவுக்கு பண்ணணும் ஒழிய, அவங்க டென்ஷன் பண்ணாம இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம அவங்கள விட்டுறலாங்கிறது இல்லை. நமக்கு டென்ஷன் ஆயிட்டுது, டென்ஷன் ஆனாலும் சரி ஆகலனாலும் சரி, நம்ம இந்த டென்ஷன்ங்கிற பார்ட்டை வந்து கம்ப்ளீட்டா விட்டுற வேண்டியதுதான். சைக்கலாஜிக்கல் பார்ட்டை கம்ப்ளீட்டா விட்டுட்டு பிசிக்கல் பார்ட்டை மட்டும் நம்ம எடுக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அதுல நமக்கு ஏதாவது முடிஞ்சளவு நம்ம என்ன ஸ்கோப் இருக்கோ அதை பண்ணலாம். அதே சிலது வந்து பண்ண முடியாது, வந்து பண்ண முடியாததாகவும் இருக்கலாம். அது மாதிரி பண்ண முடியாத வந்து நாம விட்டுறதான் செய்யணும். அதை அது நம்ம அதுல போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் அவசியம்.
பிறர் தவறு செய்தா அதை நம்ம திருத்த முடியுமா, திருத்த வேண்டாமா, இல்ல இக்னோர் பண்ணிடலாமா?
இந்த மைக்
பிறர் தவறு செய்யறாங்க, அப்ப நம்ம அதை திருத்த முயல்வதா? பிறர் தவறு செய்யும் பொழுது நாம் அதை திருத்த முயல்வதா அல்லது அதை இக்னோர் பண்ணிட்டு பேசாம இருக்கிறதா, அல்ல அவருடைய வாழ்க்கை நல்லா தான் அதை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவதா?
அதாவது நீங்க திருத்துறது வந்து உங்களுக்காக அவர் திருத்துறதை விட அவருக்காக அவர் திருத்துறது தான் கரெக்ட். உங்களுக்காக திருத்துறாங்கன்னா உங்களை பாதிச்சதுனால நீங்க இது பண்றீங்கிற மாதிரி வருது. அவர் வந்து இப்படி நடந்துக்கிறத சரியில்லை, உங்களோட தொடர்புடையதுனால இருக்கலாம். பட் இருந்தாலும் அவருடைய இதை வந்து கரெக்ட் இல்லை, அவரு சரி பண்ணணுங்கிறது அவசியம் இருந்ததுன்னா நீங்க சரி பண்ணலாம். சில நேரங்கள் அவரு உங்களை சரி பண்ணணும்னு நினைக்கலாம், நீங்க சரியில்லைன்னு அவர் நினைக்கலாம். அதனால அது வந்து இதுல முக்கியமா என்னன்னு சொல்லி சொன்னா, புறச்சூழ்நிலையே சில நேரங்களில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணிட்டு போறதுலயே இருக்கு. நம்மளை பொறுத்த மொத்தத்துல நீங்க மெயினா புரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னு சொன்னா, நம்மளை சரி பண்ண வேண்டிய இல்லைங்கிற ஒரே ஒரு இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்க நம்மளை சரி பண்ண வேண்டிய இல்லைங்கிறதான் மெயின் ரோல். இது செகண்டரி தான். பிசிக்கல் ஆக்ஷன்ங்கிறது ஒண்ணு, அது மட்டும் தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட இதை கம்பேர் பண்ணும் பொழுது அது வந்து செகண்டரி தான். நீங்க பிரைமரியா வந்து உங்களை சரி பண்ண வேண்டியதில்லைங்கிறத மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் வந்து புறச்சூழ்நிலையில சரி பண்றோம், அது ஒரு அளவுக்கு முடிஞ்ச அளவு.
ஹலோ, வணக்கம் ஐயா. இப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அடுத்தது கன்ஃபர்மேஷன் பத்தி சொன்னீங்க. அதுல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அந்த அதனுடைய சயின்ஸ், அதனுடைய டெக்னிக்கு, அதை சொல்ற பட்சத்துல இந்த கன்ஃபர்மேஷன் வந்து தேவையில்லை ஆட்டோமேட்டிக்கா. இதுலயும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல முழுமையா கிடைச்ச பிறகு அது கன்ஃபர்மேஷன் ஒரு செகண்டரி தான். ஏன்னா இதுலயே ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒண்ணு. அது இல்லாம வந்து ஆக்சுவலா உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. ஆனா வந்து என்ன செஞ்சிடறாங்கன்னா அதை மறந்து போயிடுறாங்க. நீங்க சொல்லிங்களா பழைய வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அது மாதிரி அந்த மறதியில தான் அதிகமா இது ஆகுது. நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, so that how it leads to the liberation அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விளக்கமா சொன்னாக்கா இன்னும் நிறைய ஈஸியா புரியும்.
அதாவது லிபரேஷன்ங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம மைண்ட் வந்து நேச்சுரலா ஃபங்க்ஷன் பண்றதுக்கு தான் லிபரேஷன். அதுல வந்து ஏதாவது அனுபவங்கள் ஏற்படும், நெக்ஸ்ட் மூமெண்ட் அந்த அனுபவம் நம்மளை விட்டு போயிடும். அப்போ மைண்ட் வந்து எந்த அனுபவத்தையும் ரீட்டைன் பண்றது இல்லை, எல்லா அனுபவத்தையும் ஏற்படுத்துறது, மறுபடியும் மறுபடியும் அதுல இருந்து விடுபட்டுருது. அப்ப அந்த விடுபடக்கூடிய தன்மையில அனுபவங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய தன்மை வந்து மைண்டுக்கு ஏற்கனவே இருக்கு. அனுபவங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு பேர் தான் லிபரேஷன். அந்த விடுபடுறது தான் விடுதலை. அது அனுபவங்கள்ல இருந்து விடுபட்டே இருக்குது. அது வருது, அடுத்த நிமிஷம் விட்டுருது. அப்போ அதே நேரத்துல அனுபவங்கள் ஏற்படாம இல்லை, ஏற்பட்ட அனுபவங்கள்ல இருந்து விடுபட்ட நிலையில இருக்கிறது லிபரேஷன் சொல்றோம். இப்ப நாம என்ன பண்ணிடுறோம்னா, இது நேச்சுரலா நடக்கிறதுல நாம வந்து ஆர்டிபிஷியலா உள்ள நுழைஞ்சிடறோம். சில விஷயங்களை நாம எடுத்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு பாக்குறோம், சிலதை கொஞ்சம் ஷேப் பண்றதுக்கு பாக்குறோம். அப்ப என்னன்னு சொன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். மைண்ட் வந்து நேச்சுரலாவே வந்துட்டு போற மாதிரி விட்டுருது. நாம வந்து வில்ஃபுல்லா ஏதோ சில எக்ஸ்பீரியன்ஸை ரீட்டைன் பண்றதுக்கோ சிலதை ஃபோர்ஸ்ஃபுல்லா அப்சர்வ் ஏதோ பண்ணும்பொழுது ஒரு தேவையில்லாத ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அங்க ஏற்பட்டுருது. இப்ப நமக்கு வந்து அங்க அகத்துல நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற ஒரு நிலையில நாம அந்த இன்டர்ஃபியரன்ஸை நிப்பாட்டிடுறோம், அவ்வளவுதான். அப்ப நீங்க ஒண்ணு உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, அது நேச்சுரலா சரியா தான் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு, அப்படி ஃபங்க்ஷன் ஆகிறதான் கரெக்டுங்கிறத நம்ம புரிஞ்சதுக்கு பிறகு நமக்கு அங்க வேலையை நிப்பாட்டிடுறோம். அப்ப நாம வேலையை நிப்பாட்டுறதுதான் அதனுடைய ரிசல்ட். நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்றதுங்கிறது நம்ம எந்த நிலையுமே மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறது. சைக்கலாஜிக்கலா வந்து எல்லா இதுகளும் வந்து வந்து போயிட்டே இருக்கு. ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கிற இடத்துல நீங்க ஒரு திடீர்னு எங்கேயோ இடத்துல ஒரு பிளாக் பண்ணிடுறீங்க. பிளாக் பண்ண உடனே ஒரு சுழலை கிரியேட் பண்ணிடுறீங்க. அதனால அந்த இது வேண்டியதில்லைங்கிற ஒரு தன்மைக்கு வரும்பொழுது அது வர்றதெல்லாம் ஃப்ளோ ஆகுறதுதான் அதனுடைய கரெக்ட். அது எப்பவுமே வந்து எவர் ஃப்ளோயிங் ஸ்டேட்டா இருக்கிறது கரெக்டுங்கிறத பண்ண பிறகு நமக்கு அங்க வேலை இல்லைன்னு புரிஞ்சுட்டோம்னு சொன்னா நம்ம எதையுமே ரீட்டர்ன் பண்ணணுங்கிறது இல்லை. ஏன்னா சில நம்ம அந்த யோகா ப்ராசஸ்ல வந்து ஏதோ நல்ல நிலையை மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு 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 கடமை, ஒரு டியூட்டி, ஒரு ஒர்க் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்ப அது வந்து அதனாலதான் அது ப்ரிலிமினரி ஒர்க். அது நம்ம சில நிலைகளை மெயின்டைன் பண்ணலாம். இப்ப அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகு எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்துடுறோம். எதையுமே மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லைங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த முடிவுக்கு வர்றது நம்ம Enlightenment சொல்றோம், அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றோம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த அப்புறம் நம்ம கான்சியஸா எதையுமே நம்ம மெயின்டைன் பண்றது இல்லை. இப்ப நீங்க சொல்றதெல்லாம் மறந்து போயிட்டுன்னு சொன்னாலுமே கூட மறந்து போறதுங்கிறது கிடையாது. நம்ம எப்பவுமே நினைவு வச்சுட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப நீங்க வந்து உங்க பேரை நீங்க எப்பவும் நினைவு வச்சுட்டா இருக்கீங்க. உங்க பேரை எப்பமா மறந்து போயிருக்கான்.
நீங்க யாராவது கேட்டா தான் அது உங்களுக்கு ரிமைண்ட் ஆகுது. கேட்டா சொல்ல போறீங்க, இல்லைன்னா நான் வந்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா நான் என் பேரை நினைச்சிட்டு இருக்கேன்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் வராது. அது இருக்குது எல்லாமே நம்முடைய இதெல்லாம் வந்து எப்பவுமே கான்சியஸா இருந்துட்டு நம்ம அப்படியே வாட்ச்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை புரிஞ்சுக்கிட்டதுதான். அது உங்களுக்கு எப்ப தேவையோ எப்ப வரும். அது அந்த சில நேரங்கள் என்ன சொன்னா நம்ம புரியாத மாதிரி என்ன நம்மளுடைய ஹேபிட் பேட்டர்ன் வந்து சில நம்ம அப்படியே ரொம்ப காலங்காலமாவே நம்ம இது பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நம்ம வந்து புறத்த செயல்களுக்கு வந்து நம்ம ஷேப் பண்றதுக்கு முயற்சி பண்றோம், ஒரு கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். அது வந்து மஸ்ட். அது புறத்தை வந்து ஏதோ ஒரு வகையில அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய ரொம்ப அவசியம். ஆனா அது அதே ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அவசியம் நம்ம சைக்கலாஜிக்கலா கிடையாது. அதனால நம்ம வந்து எப்பவும் பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமே ஆர்கனைஸ் பண்ற வேலையிலேயே இருக்கும் பொழுது உங்களை அறியாமலே அது உள்ளேயும் திருப்பிடுவீங்க, உள்ளேயும் ஆர்கனைஸ் பண்ற வரைக்கும் போயிருவீங்க. அப்ப அந்த நிலையில தான் நீங்க தேவையில்லாம உள்ள நுழைஞ்சிட்டோமேங்கிற ஒரு ஃபீலிங் வந்தோம்னா அப்புறம் நீங்க விட்டுருவீங்க.
அதுதான் மறந்து நம்ம
அது வந்து உங்களை அந்த ஹேபிட் பேட்டர்னால வர்றது.
பழைய ஹேபிட் பேட்டர்ன்ல நம்ம அகத்துக்கும் அதே மனசை பயன்படுத்து.
ஆமா, பயன்படுத்திடும். அது நம்மள அறியாம நமக்கு வந்து நடந்துருது. ஆனா இருந்தாலும் உடனே எனக்கு தெரிஞ்சிடும். உதாரணமா நீங்க வந்து ஒரு முக்கியமான கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு அக்கௌண்ட்டை பாத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு சொல்லி உங்களுக்கு மைண்ட் ஸ்லிப் ஆகி வேற எங்கேயோ ஒரு இடத்துல தாட்டு போயிடலாம். தாட்டு போய் கொஞ்ச நேரம் அதுல நீங்க போன பிறகு திடீர்னு நினைவு வரும், அடடா நம்ம கணக்கு விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோமேன்னு சொல்லி. அது தெரிஞ்ச மாத்திரத்துல அது ரிட்டர்ன் ஆயிரும். பழையபடியில அங்க போயிட்டது, நான் வந்து பிடிச்சி ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து இழுத்து உடம்பு வைப்பேன்னு எல்லாம் அவசியம் இல்லை. தெரிஞ்ச மாத்திரத்துல அது பார்க்க ரிட்டர்ன் ஆயிரும். அது அந்த மாதிரி நீங்க ஐயோ உங்களுக்கு தேவையில்லாம உங்களோட போராடிட்டோங்கிறது தெரிஞ்சாச்சுன்னாலே உடனே அதுல இருந்து நீங்க விடுபட்டுலாம். அது நம்ம வந்து அதனால எப்பவுமே நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோங்கிறத நீங்க அப்படியே பிடிச்ச ஒத்த கையில அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டே இருக்கணும். நான் எதையுமே ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும்னு எல்லாம் நினைக்க கூடாது. நீட்டெல்லாம் நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது தெரிஞ்சா தெரிஞ்சதுதான், அவ்வளவுதான்.